ரத்த பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வேக வச்சுட்டும் செய்யலாம், இல்லைன்னா தண்ணியில் நல்லா ஒரு அஞ்சாறு தண்ணியை ஊற்றி, ஏன்னா அது லைட்டாக முடியெல்லாம் இருக்கும், அதனால் அஞ்சாறு தண்ணியை வச்சு நல்லா அலசணும். போய் பெசரி பெசரெலாம் அலசக்கூடாது, கரைஞ்சிடும். சும்மா லைட்டாக அலச அலசிட்டு இதில் கையில் போட்டு நல்லா கரைச்சிக்கணும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு லைட்டாக ஒரு பரட்டு பரட்டி வெளியில் போயிடும். கையை போட்டு பெசரி கழுவக்கூடாது. பாருங்கள், கழுவிட்டோம். இதை வேறு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். கையை வச்சு நல்லா கரைச்சிக்கலாம். உங்களால் எவ்வளோ பிணைய முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பிணைஞ்சி கரைச்சிக்கோங்க. நல்லா வேக வச்சுட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு அப்படியும் பண்ணலாம், இப்படியும் பண்ணலாம். அப்படி பண்ணாலும் நல்லாயிருக்கும், இப்படி பண்ணாலும் நல்லாயிருக்கும். ஆனால் அதை நல்லா போட்டு கரைச்சிடணும். எந்த அளவுக்கு கரைக்க முடியுமோ அந்தளவுக்கு கையில் போட்டு நல்லா அந்த கட்டிப்படாமல் நல்லா கரைச்சிக்கணும். நல்லா கரைச்சாச்சு, கட்டிப்படாமல் நல்லா கரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள். ரத்த பொரியலுக்கு ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன், பச்சை மிளகா, கருவேப்பிலை, மிளகு, இவ்வளோதாங்க இதுக்கு. தேங்காவோடு பச்சை மிளகா போட்டு அப்படியும் அரைக்கலாம். கொஞ்சம் கர நர நரன்னு அரைச்சி அப்படியும் போட்டு இது பண்ணலாம். இல்லைன்னா பச்சை மிளகா மட்டும் போட்டுக்கலாம். உங்களுக்கு விருப்பமானால் தேங்காய் பூ எல்லாம் செஞ்சுட்டு கடைசியில் தேங்காய் பூ கூட நல்லா அப்படியே நம்ம கேரட் பீன்ஸ் பொரியலுக்கெல்லாம் பண்ணுற மாதிரி தேங்காய் பூவும் லைட்டாக தூவி விட்டு அப்படியும் போட்டு தேங்காய் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு ஆறு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். காரத்துக்கு பச்சை மிளகாவும் பெப்பர் மட்டும்தான், வேறு எதுவும் கிடையாது. மிளகாத்தூள்லாம் இதுக்கு வேண்டாம். ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி செய்வாங்க, நான் இப்படி செய்வேன். இது நல்லா டேஸ்டியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. மிளகாய் காரம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு கூட குறவு போட்டுக்கோங்க. நான் ஒரு ஏழு மிளகாய் எடுத்திருக்கேன் பச்சை மிளகாய். இதை ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கலாம். ஒரு மூணு டீஸ்பூன் எடுத்துக்கிறேன் எண்ணெய். ஏன்னா வெங்காயம் வதக்கணும் இல்லையா, அதுக்கோசரம். ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு ரெண்டு கைப்பிடி வெங்காயம், ரெண்டு வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் தான் அதுக்கு வாசமாக இருக்கும். சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் உங்கள் சாய்ஸ் எதுனாலும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா கொஞ்சம் வதங்க விடுங்க. இந்த ரத்த பொரியல் பத்து நாளைக்கு ஒரு டைம் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. இந்த நின்றுக்கிட்டே வேலை பார்க்குறவங்க அவங்க இந்த காலில் அப்படியே மறுத்து போகும், தமுருவாய் மாதிரி, அது வந்து தமுருவாயின்னு சொல்லுவாங்க. அப்படியே மறுத்து போவோம், கால் நரம்புல அப்படியே இழுத்து பிடிக்கும். அதுக்கெல்லாம் இந்த ரத்த பொரியல் அவ்வளோ நல்லது.
ஆட்டுடைய ஸ்பேர் பார்ட்ஸும் ஒன்று ஒன்று ஒவ்வொரு சத்து இருக்குங்க. அதனால் ஒன்று ஒன்று சாப்பிட்லாம். கால், குடல், ஈரல், கறி, தலை, நெஞ்செலும்பு, ஆட்டு ரத்தம், இதெல்லாம் அவ்வளோ நல்லதுங்க. ஒவ்வொரு சத்து இருக்குது, ஒவ்வொரு இதில் ஒவ்வொரு உடம்புக்கு தேவையான சத்து இருக்குது. அதில் ஒவ்வொன்று சமைச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லது. நிறமாசமாக இருக்கிறவங்க கொடுத்தா அவ்வளோ நல்லதுங்க. பாவம் அவங்களுக்கு காலெல்லாம் இழுத்து பிடிச்சிக்கும் பாவம். அப்புறம் காலெல்லாம் வீக்கம் கொடுக்கும், ஒரு மாதிரி காலெல்லாம் வலிக்குது அப்படின்னு வாக்கில். அதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது இந்த ஆட்டு ரத்தம். நரம்பு சம்மந்தப்பட்டதுக்கெல்லாம் ஆட்டு ரத்தம் சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லதுங்க. பத்து நாளைக்கு ஒரு டைம் எடுத்து சாப்பிடலாம். இப்போ நம்ம ஒன்றும் பதியமாக அரைச்சி வச்ச மிளகாய், கருவேப்பிலை, இது கொஞ்சம் வதங்கட்டும். நல்லா வதங்கிட்டு இப்போ நம்ம கரைச்சி வச்ச ரத்தத்தை இதில் ஊற்றி விடலாம். கொஞ்சம் கை விடாமல் கிண்டுங்க. ரத்தம் கரையக்கூடாதுன்றதுக்கோசரம் உப்பு போட்டு தான் கொடுப்பாங்க அவங்க. நம்ம இந்த வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டு நாம் தேவையான உப்பை கொஞ்சம் இதில் போட்டுக்கணும். இந்த அந்த உப்பு பத்தாது. இந்த டைமில் நீங்கள் தேங்காய் நல்லா பூ மாதிரி துருவி தேங்காய் பூ போட்டுக்கலாம். அப்புறம் தேங்காயும் பச்சை மிளகாவும் ஒன்றும் அதிகமாக அரைச்சி நம்மளையும் போட்டு நல்லா பிரட்டி அப்படியும் செய்யலாம். அது உங்கள் விருப்பம். தேங்காய் போடுறது தேங்காய் போட்டு சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். நான் இதில் கடைசியாக நல்லா பெப்பர் போட்டு தூவி இறக்கிடுவேன். நல்லா சின்ன ஸ்பூன், ஒரு சின்ன ஸ்பூனில் நல்லா பெப்பர் நல்லா போட்டு நல்லா கிளறி இறக்கணும்னா அருமையான ஆட்டு ரத்த பொரியல் தயார். அந்த பெப்பர் வாசனைக்கு சூப்பராக இருக்கும். மிளகுத்தூள் வாசனைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காவும் போடுறதுனா தேங்காவும் போட்டு பண்ணிக்கோங்க. அப்போது மிளகுத்தூள் சேர்க்காம அது ஒரு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சுவையான ஆட்டு ரத்த பொரியல் தயார். இந்த ரத்த பொரியல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாமா? செமங்க, சூப்பராக இருக்குது. அந்த மிளகுத்தூள் வாசனை, வெங்காயம், பச்சை மிளகா, சுள்ளுன்னு சாப்பிட்றதுக்கு காரம் சாரமாக நல்லாயிருக்கு. மிளகுத்தூள் போட்டு சாப்பிட்டோம்னா தெவட்டாது நமக்கு. தேங்காய்லாம் போட்டால் நெஞ்சு கரைச்சிக்கிட்டே இருப்போம். மிளகுத்தூள் போட்டு சாப்பிட்டா செரிமானம் கொடுக்கும் நல்லா. அதுக்கோசரம் மிளகுத்தூள் சேர்க்கிறது சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பத்து நாளைக்கு ஒரு டைம் எடுத்து ரத்த பொரியல் சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குது. Thanks for வாட்சிங்.